இதை குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க.
வாங்க, இதை
ம். உட்காந்துடலாம். நீங்க பாருங்க.
வீடியோ பண்ணிக்கங்க.
ஆயிரம் உயிர்கள் நிறைந்தது காடு காடு காடு, பல அதிசயம் கோடி அடர்ந்தது காடு, ஆதியும் அந்தமும் நிறைந்தது காடு, நம் அனைத்தும் உயிர்களின் உயிரே காடு காடு. ஆயிரம் உயிர்கள் நிறைந்தது காடு காடு காடு. இயற்கை அன்னை படைக்கும் ஓவியம், நம் இதயம் விரும்பி படிக்கும் காவியம், பறவையும் விலங்கும் உலவும் தாயகம், அதை பலியிட நினைப்பது தலைமுறை கேவலம். பறவையும் விலங்கும் உலவும் தாயகம், அதை பலியிட நினைப்பது தலைமுறை கேவலம். மரத்தை காப்பதால் நிலத்தை காக்கிறோம், நிலத்தை காப்பதால் வளத்தை காக்கிறோம். மரத்தை காப்பதால் நிலத்தை காக்கிறோம், வளத்தை காப்பதால் நிலத்தை காக்கிறோம். ஆயிரம் உயிர்கள் நிறைந்தது காடு காடு காடு. மலர்கள் தானே செடியின் புன்னகை, அதில் மரங்கள் தானே முளைத்த தூரிகை. மலர்கள் தானே செடியின் புன்னகை, அதில் மரங்கள் தானே முளைத்த தூரிகை. வனங்கள் யாவும் உயிர்க்கு நன்கொடை, அது மடிந்தால் உலகம் நிச்சயம் கல்லறை. வனங்கள் யாவும் உயிர்க்கு நன்கொடை, அது மடிந்தால் உலகம் நிச்சயம் கல்லறை. காட்டை காப்பதால் நாட்டை காக்கிறோம், நாட்டை காப்பதால் நம்மை காக்கிறோம். காட்டை காப்பதால் நாட்டை காக்கிறோம், நாட்டை காப்பதால் நம்மை காக்கிறோம். ஆயிரம் உயிர்கள் நிறைந்தது காடு காடு காடு, பல அதிசயம் கோடி அடர்ந்தது காடு, ஆதியும் அந்தமும் நிறைந்தது காடு, நம் அனைத்தும் உயிர்களின் உயிரே காடு காடு. காட்டை காப்பதால் நாட்டை காக்கிறோம், நாட்டை காப்பதால் நம்மை காக்கிறோம். நன்றி. இதை எழுதுனது தனிக்குடி கவிஞர் தனிக்குடி, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்.